ஒரு இளைஞர் ஒருவர் தன்னுடைய மனைவியோட ஆஃபீஸுக்கு ஒன்றா தான் போவார், வீட்டுக்கு வரும்போதும் ஒன்றா தான் வருவார். இப்படி தினமும் போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது இடையில இடையில ஆரஞ்சு பழங்களை ஒரு பாட்டிக்கிட்ட வாடிக்கையாக வாங்குறத வழக்கமாக வச்சிட்டு இருக்காரு. அந்த பாட்டிக்கிட்ட எப்பயுமே ஆரஞ்சு பழம் வாங்கும்போது இந்த இளைஞர் என்ன பண்ணுவார்னா, எடைக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிலோ கணக்கில் வாங்குவார். அந்த பாட்டியும் ஆரஞ்சு பழங்களை போடும். உடனே அதுலேருந்து ஒரு பழத்தை மட்டும் எடுத்து வாயில் போட்டு மென்று பார்த்துட்டு, இந்த பழம் புளிப்பாக இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. உடனே வந்து நீங்களே சாப்பிட்டு பாருங்கள், நல்லா தான் இருக்கும், நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த இளைஞன் சொல்லவும், அந்த பாட்டி கொடுப்பா நான் சாப்பிட்டு பார்க்குறேன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டு பார்க்குமா. சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா தானேப்பா இருக்குது, புளிக்கலாம் இல்லையே, இனிப்பாக தானே இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே இந்த இளைஞர் எதுவும் பேசாமல் அப்படியே போயிடுவாராம். இந்த சம்பவம் வந்து தினம் தினம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. தினம் தினம் அந்த பாட்டிகிட்ட போய் பழம் வாங்கவும் நல்லா இல்லைன்னு சொல்லவும், அந்த பாட்டி தின்னு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லவும், இவனும் எதுவும் பேசாமல் வர்றதும் அப்படின்னு இருந்திருக்குது. ஒரு நாள் அந்த மனைவிக்கு பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு ஒரு நாள் பழத்தை வாங்கிட்டு இந்தாண்ட வரும்போது, ஏங்க இந்த மாதிரி தினம் தினம் அந்த பாட்டிக்கிட்ட வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கீங்க, நானும் தினம் தினம் பழத்தை சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன், தினம் அந்த பாட்டி விற்கிற பழம் நல்லா தான் இருக்குது, இனிப்பாக தான் இருக்குது, எதுக்காக அந்த பாட்டிக்கிட்ட தேவையில்லாமல் பழம் கசக்குது புளிக்குதுன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கீங்க டெய்லியும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்க, இல்லை நான் ஒரு காரியத்தோடு தான் வந்து அதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்ன காரியம்னு சொல்லி மனைவி கேட்குறாங்க. அதுக்கு அந்த இளைஞன் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பாட்டி பழம் விற்றுக்கிட்டு இருக்காங்க, ஆனால் தனக்குன்னு ஒரு பழத்தை கூட இது வரைக்கும் அவங்க சாப்பிட்டது கிடையாது. அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த பாட்டியோட வறுமை காரணமாகவும் அந்த குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் அந்த பாட்டி பழம் விற்கணுமே ஒழிஞ்சு சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு வைராக்கியத்தோடு இருந்துட்டு இருக்குது. அந்த பாட்டி அவ்வளோ பசியோடு அந்த பழத்தை விற்கிறத பார்த்து எனக்கு மனசு இறங்கி போச்சு. அதனால தான் தினம் தினம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பாட்டியை டைரெக்டாக சாப்பிட சொன்னால் சாப்பிடாது. அதனால தான் நான் வாங்குற பழத்தில் ஒரு பழத்தை எப்படியாவது அந்த பாட்டியை சாப்பிட வைக்கணுன்றதுக்காகவே தான் நான் தினம் தினம் அந்த பாட்டிகிட்ட பழம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட்டு இருக்காங்கவும் கணவரை பார்த்து பெருமிதம் படுறாங்க அந்த மனைவி. இதே மாதிரியே வந்து தினம் தினம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த மனைவிக்கு தெரியும். இதை எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டே இருந்த பக்கத்து கடைக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த கப்புள்ஸ் வந்து இங்கே கணவன் மனைவி வாங்கிட்டு போனதுக்கப்புறம் அந்த பாட்டிகிட்ட வந்து, ஏன் பாட்டி தினம் தினம் அந்த ஆஃபீஸர் வராரு, வந்துட்டு அவங்க மனைவியோடய சேர்ந்து பழமும் வாங்கிட்டு போகிறாங்க, ஆனால் வந்து தினமும் தான் உன் பழம் சரியில்லைன்னு சொல்கிறாங்களே, நானும் நீங்கள் எடை போடும்போது பார்க்குறேன் கொஞ்சம் அதிகமாக தான் போடுற மாதிரியே இருக்குது எனக்கு என்னமோ, எதுக்காக வந்து அந்த குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற ஆளுக்கு நீங்கள் எடையை அதிகமாக போட்டு தந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த பக்கத்து கடைக்காரர் கேட்கவும், எனக்கு நல்லாவே தெரியும் அவன் வந்து அந்த பழத்தை வேணும்னே தான் வந்து புளிப்பாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறான் அந்த பையன், ஆனால் அவன் வந்து என்ன எண்ணத்தில் சொல்கிறான்னு எனக்கு நல்லா தெரியும், நான் ஒரு பழத்தை வந்து சாப்பிட்ணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் அவன் வந்து எனக்கிட்ட நாடகமாடி சாப்பிட வைக்கிறான், என்னுடைய வறுமை காரணமாக நான் சாப்பிட மாட்டேன்னு தெரியும், ஆனால் அவன் அவனோட பழத்துலேருந்து ஒரு பழத்தை பாட்டிக்கு சாப்பிட்றத அவன் மனது நிம்மதியாக நினைக்கிறான், ஆனால் அவனுக்கு என்னோட பழத்தில் நான் அதிகமாக போடலை, மாறாக நான் என்னுடைய அன்பை தான் வந்து அதிகமாக போடுறேன், அது பழத்தில் போயிடுது, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய அன்பு அவன்கிட்ட எப்பயுமே போகணுன்றதுக்காக தான் நான் எடையை போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர்கிட்ட சொல்லவும், அந்த கடைக்காரரு இந்த பாட்டியையும் வந்து பெருமிதமாக நினைக்கிறாரு, ரொம்ப தாராள மனப்பான்மை. அதே மாதிரி அந்த வாங்கிட்டு போனார் இல்லையா அந்த இளைஞன், அவர் மேலேயும் வந்து தாராளமாக வந்து மனசு வைக்கிறாரு. ஸோ இதுலேருந்து ரெண்டு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அன்புன்ற ஒரு விஷயத்துல தான் கட்டுக்கோப்பாக இருக்குது. பாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அதிகமான பழங்களை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எண்ணம் வந்திருக்கு அவங்களுக்கு. அதே மாதிரி பாட்டியை எப்படியாவது வந்து சாப்பிட வைக்கணும் தன்னோட பழத்தை, அவங்க பசியோடு இருக்கக்கூடாதுன்னு இந்த இளைஞர் வந்து ஒரு பழத்தை குறை கூறி சாப்பிட வைக்கிறாரு. இந்த இளைஞரோட மனசும் நல்ல மனசு தான், அந்த பாட்டியோட மனசும் நல்ல மனசு தான். அதனால் எங்கேயுமே என்றைக்குமே அன்பு தான் சிறந்தது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.